ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது தமிழ்நாட்டில் அரசு புறம்போக்கு நிலத்தில் வீடு கட்டியிருப்போர் அல்லது பட்டா நிலத்துடன் அரசு நிலத்தையும் சேர்த்து ஆக்கிரமித்து வீடு கட்டியிருப்பவர்கள் பட்டா வாங்குவது எப்படி, இந்த பட்டா வாங்குறது மூலிமா அவங்களுக்கு என்ன நன்மைகள், யாரெல்லாம் பட்டா வாங்க முடியாது, இதை பற்றின முழு விவரத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ இறுதி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனல் ஒன்றும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ இன்றைய காலகட்டத்தில் நிறைய மக்கள் பார்த்தீங்கன்னா புறம்போக்கு நிலங்களில் ஆக்கிரமிப்பு செய்து அதில் வீடு கட்டி வராங்க. ஸோ சென்னையின் புறநகர் பகுதியில் பார்த்தீங்கன்னாக்கா அரசு புறம்போக்கு நிலங்களில் ஆக்கிரமித்து பல வருடங்களாக மக்கள் வசித்து வராங்க. ஆற்றின் கரையோரம், குளத்தின் கரையோரம், நீர்வழி பாதைகள் என பல்வேறு பகுதிகளில் வசிப்பவர்கள் அந்த நிலத்தை வேறு இடத்திற்கு விற்கவும் செய்கிறார்கள். இது போன்ற நிலங்களை பத்திரமும் முடிக்கிறாங்க. ஆனால் இப்படிப்பட்ட நிலங்களை வாங்கினா அந்த நிலம் புறம்போக்கு நிலமாகும். அந்த இடத்தை யாராவது வாங்கினா அது ஆக்கிரமணம் என்று அழைக்கப்படும். அதாவது ஆக்கிரமிக்கப்பட்ட இடம் என்று தான் அரசு அழைக்கும். இப்படிப்பட்ட ஆக்கிரமிப்பு இடங்களில் தற்காலிகமாகவோ அல்லது நிலையானதாகவோ என எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆக்கிரமிக்கப்பட்ட அந்த இடத்தை அரசு ஆட்சேபனை அற்றவை என்று வகைப்படுத்தி வைத்திருக்க வேண்டும். அப்படிப்பட்ட நிலங்கள் என்றால் மட்டுமே அதற்கு பட்டா கேட்டு விண்ணப்பிக்கலாம். வீடுகள் இல்லாத மக்கள் ஒப்படை பட்டா கேட்டு அரசிடம் மனு செய்யலாம். கிராம மக்களை பொறுத்தவரை நத்தம் புறம்போக்கு நிலங்களுக்கு எளிதாக பட்டா வாங்கிவிட முடியும். கிராம நத்தம் மனைகள் என்பது ஆட்சேபனை இல்லாத வகையாகவே பெரும்பாலும் இருக்கும். கிராம நத்தம் நிலம் என்பது கிராமங்களில் மக்கள் வாழ்வாதாரத்துக்காக உருவாக்கப்பட்ட இடங்கள் தான். எனவே அங்கு பட்டா வாங்குவதில் பெரிய சிக்கல் இருக்காது. நீங்கள் உங்கள் இடத்திற்கு பட்டா ஆன்லைன் மூலமாகவே பெற முடியும். ஆனால் சென்னையின் புறநகர் பகுதிகளில் பட்டா வாங்குவது அவ்வளவு எளிதானது அல்ல. பட்டா கொடுக்க முடியாது என்று அரசு கண்டிப்பாக சொல்லும். ஆக்கிரமிப்புக்கு அபராதம் விதிக்க மாட்டார்கள். சாதாரண தீர்வை மட்டுமே போடுவார்கள். சென்னையை பொறுத்தவரை மிகவும் சிக்கலான விவரம் என்பதால் அரசு குறிப்பிட்ட பகுதிகளில் பட்டா வழங்க பல்வேறு விஷயங்களை கவனத்தில் எடுத்துக்கொள்ளும். ஏராளமான ஏழை மக்கள் பலன் பெறுவார்கள் என்பதுடன் அந்த இடத்துல நீர்வழி பாதை இல்லை, சாமானிய மக்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை என்றால் மட்டுமே ஒப்படை பட்டா வழங்கும். அதாவது தெளிவாக சொல்லுவது என்றால் ஆட்சேபனைக்குரிய இடம் அல்லது வகைப்பாட்டில் நீங்கள் குடியிருக்கும் இடம் இருந்தால் மட்டுமே இந்த ஒப்படை பட்டா கிடைக்கும். இல்லாவிட்டால் எத்தனை வருடம் குடியிருந்தாலும் பட்டா வாங்குவது சாத்தியமே இல்லை. எப்பொழுது வேண்டுமானாலும் உங்களுடைய வீடு அல்லது கடைகள் இடிக்கப்படலாம். ஆட்சேபனையற்ற இடங்கள் என்றால் பட்டா வழங்கும்போது குறிப்பிட்ட சதுர அடிக்கு மட்டும் இலவச பட்டா அரசு வழங்கும். அதை தாண்டி அதிகமாக இருப்பதற்கு வழிகாட்டி மதிப்பின் அடிப்படையில் அரசு விலை நிர்ணயித்து தொகை வசூலிக்கும். ஆட்சேபனை அற்ற நிலங்களின் வகைகளை பார்ப்போம். அதாவது நந்தவனம், அனாதினம், தண்ணீர் பந்தல், மண்டபம், மானாவாரி தரிசு, சர்வே செய்யப்படாத இடங்கள், சாவடி, நத்தம், கலவை, தோப்பு, கல்லாங்குத்து, காடு, பாறை, மலை, கல்லாங்குத்து, மைதானம், திடல், வெட்டி வழி, நீர்வழி விதிக்கப்பட்ட மானாவாரி தரிசு போன்ற ஆட்சேபனையற்ற அரசு நிலங்களில் குடியிருப்போர் பட்டா வாங்க முடியும். அதே போல தெரு, மயானம், காடு, சுடுகாடு, கோவில், சாலை மற்றும் நீர்வழிப்பாதை நிலங்களில் எந்த காலத்திலும் வசிப்பவர்கள் பட்டா வாங்கவே முடியாது. பொதுவாக அரசு நிலங்களில் எந்த வகையாக இருந்தாலும் அதனை வாங்கவே முடியாது. பட்டா இல்லாத எந்த நிலத்தையும் வாங்குவதை தவிர்ப்பதே நல்லது என்கிறார்கள் ரியல் எஸ்டேட் தொழில் செய்வோர். குறிப்பாக சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் பட்டா இல்லாத நிலங்களை வாங்குவது ஆபத்தானது என்று, பட்டா இருந்தாலும் நிலத்தின் வகைகள் மற்றும் வில்லங்கம் முதலியவற்றை பார்க்க வேண்டும் என்றும் கூறப்படுது. ஸோ இந்த செய்தி பார்த்தீங்கன்னாக்கா தமிழகத்தில் நிறைய நபர் வந்து புறம்போக்கு நிலங்களை வந்து ஆக்கிரமிப்பு செய்து அதுக்கு பட்டா வாங்க ட்ரை பண்ணுவாங்க. ஸோ இதுக்கு ஒரு சில புறம்போக்கு நிலங்களுக்கு மட்டுமே பட்டா வந்து வழங்கப்படுது, ஒரு சில நிலங்களுக்கு பட்டா வந்து வழங்கப்படாது. ஸோ நிறைய நபர்கள் இன்னமும் பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் கடைகள் முதற்கொண்டு புறம்போக்கு நிலத்தை பயன்படுத்தி தான் அவங்க வந்து பட்டா அவங்க அப்ளை பண்ணிட்டு வராங்க. ஸோ பட்டா இல்லாமல் நீங்கள் வந்து ஒரு நிலத்தை வாங்குறது வந்து தவறான ஒரு விஷயம். அது வந்து உங்களுக்கு சேஃப்டி கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க ரியல் எஸ்டேட் வல்லுநர்கள். ஸோ அதனால் நீங்கள் யாராவது புறம்போக்கு நிலங்கள் இருக்கீங்கன்னாக்கா அரசாங்கம் குறிப்பிட்டிருக்கக்கூடிய வழிகாட்டு நெறிமுறைப்படி உங்களுடைய புறம்போக்கு நிலங்கள் இருந்தால் மட்டுமே உங்களுக்கு வந்து பட்டா வழங்கப்படும். உங்களுக்கு அந்த ஆட்சேபனையற்ற நிலங்களாக இருக்கும் பட்சத்தில் பட்டா வழங்குறாங்க. இதுவே நீங்கள் வந்து பொதுமக்களுக்கு இடையூறான இடத்துல வந்து நீங்கள் வந்து குடியிருக்கீங்க, புறம்போக்கு நிலங்களில் வசிக்கிறீங்க அப்படின்னாக்கா, ஆக்கிரமிப்பு பண்ணிக்கிறீங்கன்னா அதுக்கு வந்து பட்டா எக்காலத்துலையும் வந்து வழங்கப்பட மாட்டாது. ஸோ இதை வந்து நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். ஸோ கிராம நத்தா பட்டாவுக்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ணாக்கா ஆன்லைன் மூலியமாக அப்ளை பண்ணி நீங்கள் வந்து பட்டா பெயர் மாற்றம் செஞ்சுக்கலாம். பட்டா வேண்டி நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும்னு ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுனாக்கா நம்ம வீடியோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். அதுவரை மனிதர்கள் மதிப்போம், மனித உயிரை காப்போம். நன்றி.